எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு இவர்கள் ஜிஹாது என்ற வார்த்தையை போட்டு இவர்கள் வந்து லவ் ஜிஹாது பண்றாங்க, வியாபார ஜிஹாது பண்றாங்க என்று சொல்லி இது புதுசாக இன்றைக்கு வந்து ஒரு எச்சுதுப்பி ஹலால் உணவு வந்து இவர்கள் வந்து கொடுக்குறாங்க, அதிலிருந்து இன்றைக்கு விலக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்கன்னு சொன்னா எந்த அளவிற்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமாக மத வெறுப்பை உமிழக்கூடிய, மத வெறுப்பை தூண்டக்கூடியவர்களாக தான் இவர்கள் இருக்கிறாங்க.
துலுக்க சமய சடங்கு திணிக்கப்பட்டிருந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். மறைமுகமாக இந்துக்கள் மீது ஒரு சரியா சட்டத்தை திணிக்கப்பட்டிருந்த நிலை இன்று நீங்கியுள்ளது. ஹலால் முறையில் எச்சில் துப்பிய உணவு சாப்பிட வேண்டிய ஒரு அவல நிலையிலிருந்து இன்னைக்கு இந்துக்கள் மீண்டுள்ளார்கள்.
மாட்டுக்கறி வச்சிருக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, அப்படி நீ சாப்பிட்டேன்னு சொன்னா உன்னுடைய உயிரை நான் எடுப்பேன் என்று சொல்லி கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மா பாதகமான செயலை செய்யக்கூடிய கொலைகாரர்களாக இவர்கள் இருந்து கொண்டு இவர்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து முஸ்லிம்கள் மீது திணித்து விட்டு இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா உட்கார்ந்த மீடியாக்கள் முன்னாடி முஸ்லிம்கள் தான் திணிக்கிறாங்க, ஹலால் என்று சொல்லக்கூடிய அந்த துலுக்க மோனோபலைசேஷனை கூட திணிக்கிறாங்க என்று வெட்கமில்லாமல் பொய்யான விஷயங்கள் இன்றைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அன்றாடம் நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்தும் அது குறித்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள், சிந்தனைகள் குறித்தும் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக air India என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விமான சேவை நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இவ்வளவு காலமாக பயணிகளுக்கு கொடுக்கப்பட்டு வந்த அந்த உணவு முறைகளிலே முஸ்லிம் மீல்ஸ் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அந்த உணவு வந்து பரிமாறப்பட்டது. இனிமேல் அந்த முஸ்லிம் மீல்ஸ் என்ற அந்த வார்த்தையை எடுத்துவிட்டு அதற்கு பகரமாக ஸ்பெஷல் மீல்ஸ் என்ற உணவை அறிமுகம் செய்து ஸ்பெஷல் மீல்ஸ் கேட்டகரியில் மட்டும் ஹலால் உணவுகள் பரிமாறப்படும். அந்த ஹலால் உணவுகள் என்பது முஸ்லிம் பயணிகளுக்காக வந்து பரிமாறப்படும். முஸ்லீம் அல்லாத பிற பயணிகளுக்கு ஹலால் அல்லாத உணவுகள் வந்து இனிமேல் பரிமாறப்படும் என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு வெளியிடுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உணவு முறைகள் குறித்து பாஜகவை சேர்ந்த சங்கிகள் தவறாக பரப்பப்படுகின்ற அந்த பிரச்சாரங்கள் தான் இது போன்ற அறிவிப்புகளுக்கு காரணமாக இருக்கின்றது. இந்த அறிவிப்பு வெளியான பிறகு இந்த பாஜகவை சேர்ந்த பெண் sangi உட்கார்ந்து என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாக இருக்கின்றது. air India வந்து இந்த அறிவிப்பை இன்றைக்கு வெளியிட்டிருக்குது அப்படின்னு சொன்னா இந்து மக்களுக்கு வந்து அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வளவு காலமாக வந்து திட்டமிட்டு இது மாதிரியான விஷயங்களை வந்து முஸ்லிம்களால் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இந்த அறிவிப்பின் மூலமாக துலுக்க மோனோபலைசேஷன் ஒரு விஷயம் இன்றைக்கு வந்து அளிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இது மாதிரியான நிகழ்வுகளில் திட்டமிட்டு ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க.
உணவுகள் என்றால் ஹலால் என்று செய்யப்படுகின்ற உணவுகளை தான் எல்லாரும் உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு முஸ்லீம் ஷரியா சட்டத்தை வந்து வேண்டுமென்றே வந்து இந்துக்கள் மீது இவர்கள் திணித்து வைத்திருந்தார்கள். அது இன்றைக்கு air India நிறுவனம் மூலமாக, அதிலும் குறிப்பாக ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய modi அவர்களுடைய அரசாங்கத்தின் மூலமாக அது இன்றைக்கு ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. இந்துக்களுக்கு இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இது மூலமாக அவர்கள் வந்து அந்த எச்சில் துப்பி கொடுக்கக்கூடிய அந்த ஹலால் உணவை உண்பது என்பது இந்துக்கள் இன்றைக்கு அதிலிருந்து விலக்கு பெற்றிருக்கின்றார்கள் என்று வாயில வந்த செய்தியை அவர் பாட்டுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். எப்படி இதன் மூலமாக ஒரு தவறான கருத்தை வந்து விதைக்கிறார்னு சொன்னால், ஹலால் உணவு என்று இன்றைக்கு முஸ்லிம்கள் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னால், அதில் உள்ளவங்க வந்து உணவுல வந்து எச்சி துப்பி கொடுப்பாங்க, அதுதான் வந்து ஹலால் உணவு என்ற ஒரு தவறான செய்தியை வந்து இதன் மூலமாக மக்கள் மத்தியில் இந்த பெண்மணியாக இருந்தாலும், பாஜகவை சேர்ந்த இந்த அறவேக்காட்டுத்தனத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், இந்த அறவேக்காடுகள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஒரு பொய்யான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இவர்களுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து இவர்கள் மீடியாக்களில் பரப்பக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து தப்பும் தவறுமானது தான். வாய்க்கு வந்த பொய்யான விஷயங்கள், கட்டுக்கதைகள், இது எல்லாமே வந்து இஷ்டத்துக்கு பேசி மக்கள் மத்தியில் அந்த ஒரு தவறான கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறத தான் இவர்கள் தொடர் கதையாக வந்து வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு இந்த பெண்மணி உட்கார்ந்து என்ன சொல்கிறாங்க, எச்சி துப்பி கொடுக்கறது தான் ஹலால் உணவு. அதைத்தான் இன்றைக்கு வந்து எல்லாரும் விமானங்களில் போகக்கூடியவங்க இந்துக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த எச்சி துப்பிய உணவை தான் உண்ண வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த அறிவிப்பின் மூலமாக திரு modi அவர்களுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக இன்றைக்கு அது வந்து கைவிடப்பட்டிருக்கின்றது. முஸ்லிம்களுடைய இந்த திணிப்பிலிருந்து இந்துக்கள் விடுபட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பேசக்கூடியதை பார்க்குறோம். பொதுவாக இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்தை சொல்வதற்கு நாம் அவர் மீது வழக்கு கூட தொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் ஹலால் உணவு என்பது முஸ்லிம்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து ஹலால் உணவைத்தான் உண்ண வேண்டும் என்று எந்த ஒரு முஸ்லீமும் யாரையுமே நிர்பந்திக்கவே மாட்டாங்க. நீ ஹலால் உணவைத்தான் நீங்கள் திங்கணும் என்று யாரையும் யாரும் நிர்பந்திக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு நம்ம ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கிறோமா, இந்த பகுதியில் வந்து முஸ்லீம் வந்து இந்த மாதிரி இந்துக்களை வந்து வற்புறுத்துறாங்க, ஹலால் உணவை தான் நீங்கள் உண்ண வேண்டும் என்று அவர்கள் திணிக்கின்றார்கள் என்று எந்த ஒரு செய்தியுமே நம்ம எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நான் அதை குறித்து என்ன வந்து பொய் பிரச்சாரம் செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்துக்கள் மீது திணிக்கின்றார்கள், ஹலால் என்ற வார்த்தையே இன்றைக்கு வந்து தப்பும் தவறுமாக வந்து கொண்டு போய் சேர்க்கிறாருன்னு சொன்னால் இதுக்காகவே அவர்கள் மீது நாம் வந்து வழக்கு தொடரக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கின்றது. பொதுவாக ஹலால்னா என்னன்றது முதல்ல தெளிவாக வந்து விளங்கியிருக்கணுமா இல்லையா? பெரும்பாலான இந்துக்கள் மக்கள் வந்து இன்றைக்கு விளங்கி இருக்கிறாங்க. முஸ்லிம்களோடு சேர்ந்து அந்யோன்யமாக பழகக்கூடிய, நல்ல விதமாக சகோதரர்களாக பழகக்கூடிய இந்து சகோதரர்கள்ட்ட போய் நம்ம கேட்டால் கூட ஹலால் உணவுனா என்னன்றது தெளிவாக சொல்லுவாங்க.
புரிவதற்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வந்து ஒரு வசனத்தை சொல்லி காமிக்கின்றான். இரண்டாவது அத்தியாயம் 173வது வசனத்தை எடுத்து நான் படித்தோம் அப்படின்னு சொன்னால், அதில் தாமாக செத்தது, அது மாதிரி வந்து ஓட்டப்பட்ட ரத்தம், பன்றி இறைச்சி, அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுக்கப்பட்ட பெயர் கூறப்பட்ட அந்த உணவுகளை நீங்கள் வந்து உண்ணக்கூடாது என்று அல்லாஹ் வந்து முஸ்லிம்களுக்கு ஒரு கட்டளையாக சொல்கிறான். எல்லா மக்களும் வந்து திணிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இதை மாதிரியான உணவுகள் வந்து தவிர்க்கப்படணும். இது அல்லாத மற்ற உணவுகள் தான் ஹலால் உணவுகள் என்று இஸ்லாமிய மார்க்கம் வந்து வரையறுக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னால், ஒரு விலங்குகள் அறுக்கின்ற நேரத்தில் ஹலால் முறைப்படி வந்து அறுத்திருக்க வேண்டும். எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த உணவு குழாய், அந்த கழுத்து பகுதியில் கழுத்தினுடைய நரம்பு, மூச்சு குழாய் எல்லாருமே சேரக்கூடிய அந்த இடத்துல வந்து எல்லாம் முழுமையாக அறுக்கப்பட வேண்டும். இப்படி எல்லாமே வந்து அறுக்கப்படும் போது ஒரு பிராணியினுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் முழுமையாக வந்து வெளியேற்றப்படுகின்றது. ஏன்னு சொன்னால், எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதனுடைய ரத்தத்தில் வந்து அதிகமான கெட்ட கிருமிகளும் இருக்கும். அப்படி உணவு உண்கின்ற நேரத்தில் இது மாதிரி நீங்கள் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி அறுக்கும்போது அந்த ரத்தம் முழுமையாக வந்து வெளியேற்றப்படும். அப்படி இல்லாமல் வந்து ஒரேடியாக கழுத்தை துண்டிப்பதாலோ அல்லது வந்து சின்ன விபத்துகள் மூலமாக இது மாதிரியான அறுக்காமல் உயிரிடக்கூடிய உயிரினங்களாக இருந்தாலும், தண்ணீரில் மூழ்கி இறக்கக்கூடிய உயிரினமாக இருந்தாலும் அதனுடைய ரத்தம் வந்து முழுமையாக உடல்லிருந்து வெளியேறாது. மருத்துவர்கள் கூட இன்றைக்கு அறிவியல் உலகம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால், எது உண்மைன்னு தெரிஞ்சால் மக்கள் மத்தியில் பரப்ப மாட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு உலக அறிவும் கிடையாது, படிக்கக்கூடிய விஷயங்கள் தெரிந்தாலும் கூட அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுல இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தடையாக நிற்பாங்க. அறிவியல் உலகம் இன்றைக்கு மருத்துவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இது மாதிரியான ரத்தம் முழுமையாக ஓட்டப்பட்டு உண்கின்ற அந்த உணவுல வந்து ஆரோக்கியம் இருக்குது, எல்லா ரத்தமும் வெளியே போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த உணவு வந்து தூய்மையான உணவாக இருக்குது, அது நல்ல ஆரோக்கியமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்லக்கூடிய சூழ்நிலையில தான் இன்றைக்கு அது மாதிரியாக அல்லாஹ் எங்களுக்கு சொன்ன அடிப்படையில் அது மாதிரி நாங்கள் வந்து முழுமையாக அந்த ரத்தம் வெளியேறிய பிறகுதான் பிராணியை வந்து அறுத்து சாப்பிடுவோம். பல கடைகளில், முஸ்லீமோட கடைகளில் அது மாதிரி தான் வந்து உண்ண வேண்டும் எங்களுக்கு அது சட்டம் சொல்லப்பட்டிருக்கு. இதை வைத்து ஒரு முஸ்லீம் ஒரு கடைக்கு இன்றைக்கு சாப்பிட போறாருன்னு சொன்னால் அது ஹலாலான உணவா என்று வந்து கேட்டு தான் சாப்பிடணும். ஹலால் உணவு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அவர்கிட்ட போய் நிர்பந்திக்கிறோமா போயிட்டு, நீங்கள் ஏன் ஹலால் உணவு நீங்கள் கொடுக்கறது இல்லை, ஹலால் உணவு தான் நீங்கள் வைக்கணும் என்று யாராவது போய் சண்டை போடுறாங்களா? ஹலாலான உணவு இல்லை என்று தெரிந்து விட்டால் வேற கடையை நோக்கி போயிடுறாங்க. கிடைக்காத நேரத்தில் சைவ உணவை உட்கொள்ளக்கூடிய நிலை தான் இன்றைக்கு பெரும்பாலான இடங்கள் இருக்குது. இவர்களோட நிலை என்ன? அப்படியா இவங்க இருக்கிறாங்க? இவங்க எதை வந்து முஸ்லிம்கள் மீது ஒரு பழியாக சுமத்துகின்றார்களோ அதை இவங்க செய்யக்கூடியவர்களை மாட்டுக்கறியை வந்து நீங்கள் வந்து உண்ணக்கூடாது, உண்ணாமல் இருக்கிறது அவங்களுடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்க? மாட்டுக்கறி உண்ணக்கூடாது என்று சொல்லி முஸ்லிம்களை போய் வந்து அடிக்கிற நிகழ்வுகளை பார்க்கலையா? மாட்டுக்கறி வச்சிருந்தாரு ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அஹ்லாக் என்ற முதியவரை வந்து அடித்து கொண்டாங்க. எத்தனையோ பேர் சின்னஞ்சிறு சிறுவர்கள் முதற்கொண்டு எத்தனையோ பேரை இவர்கள் இந்த மாட்டுக்கறி என்ற அரசியலை வைத்து அவர்களுடைய கொள்கையை கொண்டு போய் திணிக்கிறது இவங்களா தானே இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா அப்படி மாற்றி சொல்றாங்க, முஸ்லிம்கள் தான் வந்து திணிக்கிறாங்க, திணிக்கிறதே அவங்க தான் திணிக்கிறாங்க.
மாட்டுக்கறி வச்சிருக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அப்படி நீ சாப்பிட்டேன்னு சொன்னால் உன்னுடைய உயிரை நான் எடுப்பேன் என்று சொல்லி கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மா பாதகமான செயலை செய்யக்கூடிய கொலைகாரர்களாக இவர்கள் இருந்து கொண்டு இவர்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து முஸ்லிம்கள் மீது திணித்துவிட்டு இவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உட்கார்ந்த மீடியாக்கள் முன்னாடி முஸ்லிம்கள் தான் திணிக்கிறாங்க, ஹலால் என்று சொல்லக்கூடிய அந்த துளுக்க மோனோபலைசேஷனை கூட திணிக்கிறாங்க என்று வெட்கமில்லாமல் பொய்யான விஷயங்கள் இன்றைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் பல ஊபி, உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடையில் வந்து பேர் எழுதி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. முஸ்லிம்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் கடையில் வந்து அந்த ஹலால் செய்யப்பட்டது என்ற அந்த பேர் இருக்கக்கூடாது, அதை நீ அழிச்சே ஆகணும், அந்த போர்டை நீ அகற்றியே ஆகணும். அது மாதிரி உங்களுடைய கடைகளில் வந்து போர்டு வைக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பெயரை வந்து அதில் போட்டிருக்கணும். இப்படி மதத்தின் பெயரால் வேறுபடுத்தக்கூடியவர்கள் காரியத்தை செய்யக்கூடிய இவங்க தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய செயல்களை பார்த்து நாட்டு மக்கள் எல்லாம் காரி துப்பக்கூடிய நிலையில, ஏன் ஒருத்தருக்கு வியாபாரம் செய்யக்கூடிய உரிமை இல்லையா, உணவு உண்ணக்கூடிய உரிமை இல்லையா, இப்படி தொடர்ச்சியாக வியாபார உரிமை, உணவு உரிமை என்று சொல்லி எல்லாவற்றையும் தொடர்ந்து பறிக்கக்கூடிய, முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த பாஜகவை சேர்ந்த sangi கள். அப்படி செய்து கொண்டு இன்றைக்கு இந்த நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்கு, ஹலால் உணவு என்று தனியாக வந்து இருக்கும், முஸ்லிம்கள் ஹலால் உணவை உண்டு கொள்வார்கள், உங்களுக்கு விருப்பம் இல்லையா ஹலால் இல்லாத உணவை நீங்கள் வந்து சாப்பிடலாம் என்று சொல்லி அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை வைத்து இவர்கள் என்ன பிரசங்கம் செய்கிறாங்கன்னு சொன்னால், தப்பான விஷயத்தை மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் வந்து இந்துக்களை வந்து திணிச்சிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு காலமாக இந்துக்கள் இவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் நசுக்கி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு வந்து அதிலிருந்து வந்து ஒரு அழகான ஒரு மோட்சம் கிடைத்திருக்கின்றது என்ற ஒரு தப்பான விஷயத்தை வந்து பரப்புறாங்களா இல்லையா? பல்வேறு மக்கள் இன்றைக்கு விளங்கி இருக்கிறாங்க ஹலால் உணவுனா என்ன, அழகான முறையில் அறுத்து உண்றாங்க. இன்றைக்கும் கூட பல பண்டிகைகளில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்றாக பழகக்கூடிய மக்கள் வந்து கேட்பாங்க, முஸ்லீம் நண்பர் இருந்தானா பாய் பிரியாணி கொடுங்க, அழகான முறையில் கேட்டு உண்ணக்கூடிய மக்களாக இருக்கிறாங்களா இல்லையா? இங்கேருந்து எத்தனையோ மாற்று மதத்தை சேர்ந்தவங்க முஸ்லீம் நாடுகளுக்கு வந்து பொருளாதாரத்தை தேடி போகிறாங்க, அங்கே போய் என்ன உணவு சாப்பிட்றாங்க? அந்த மாதிரியான மக்கள் தெளிவாக விளங்கி இருக்கின்றார்கள். அவர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த பிணந்தின்னிகள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பொய்யான பிரச்சாரத்தை வந்து பரப்புவதன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களோட உரிமையை ஒவ்வொன்றாக பறிக்கணும், இவர்களை பற்றி தப்பும் தவறுமாக செய்திகளை வந்து கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக அதை வைத்து இந்துக்களினுடைய ஓட்டு வங்கியை வந்து முழுமையாக நாம் வந்து கையகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எல்லா நிலைகளுக்கும் இவங்க போகிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஜிகாத், எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு இவர்கள் ஜிகாத் என்ற வார்த்தையை போட்டு இவர்கள் வந்து லவ் ஜிகாது பண்ணுறாங்க, வியாபார ஜிகாது பண்ணுறாங்க என்று சொல்லி இது புதுசாக இன்றைக்கு வந்து ஒரு HDP ஹலால் உணவு வந்து இவர்கள் வந்து கொடுக்குறாங்க, அதிலிருந்து இன்றைக்கு விலக்கு கிடைச்சிருன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவிற்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமாக மத வெறுப்பை உமிழக்கூடிய, மத வெறுப்பை தூண்டக்கூடியவர்களாக தான் இவர்கள் இருக்கிறாங்க. நல்ல அழகான முறையில் ஒரு மத ஒற்றுமையோடு உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு, நீ உன்னுடைய வழியில போறியா நான் என்னுடைய வழியில போறேன் என்று அழகான ஒரு பன்முகத்தன்மையோடு இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இவர்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். எல்லாத்தையும் செஞ்சுட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு மத பண்பாடு இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு இந்த அறிவிப்பின் மூலமாக, என்று சொல்றாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு வழிகேடர்களிடமிருந்து மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். எந்த ஒரு தவறான விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. நாட்டில் நடக்கக்கூடிய தெளிவான விஷயங்கள் எது என்று தெளிவான ஒரு சிந்தனையோட உண்மையான கருத்துக்களை மட்டும் நம்பி வாழக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.